ஹாய் மக்களே, welcome to Nilasoru channel. இன்றைக்கி நாம் evening snacks bajji எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு வாழைக்காயை நல்லா தோல் சீவி எடுத்து வச்சுக்குவோம். இப்போது இன்ஸ்டன்ட் bajji மிக்ஸை நம்ம எடுத்துக்கலாம். இதில் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இதில் உப்பு ஆல்ரெடி இருக்கும், நீங்கள் உப்பு சேர்க்காதீங்க. இப்போது பஜ்ஜிக்கு தேவையான சைஸில் வாழைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சீவும் போது பார்த்து சீவுங்க, பி சேஃப். இப்போ நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இப்போ வாழைக்காயை ரெண்டு பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா evening snacks க்கு ஏற்ற மாதிரி சூடான சுவையான bajji ரெடி. இப்போ நம்ம காஃபியோடு சாப்பிடலாம் வாங்க. அவ்வளோதான் மக்களே, நம்மளுடைய நிலாச்சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.